முன்பொரு காலத்தில் ராஜா அபிஷேக் மற்றும் ராணி குணவதி தம்பதியர் குழந்தை இல்லாமல் மிகவும் வருந்தினர். அனைத்து செல்வமும் இருக்கிறது, ஆனால் குழந்தை இல்லை. தனக்கு பின் தனது நாட்டை வழிநடத்த வாரிசு இல்லை. தமக்கு குழந்தை பிறக்க உபாயம் வேண்டி அவர்கள் ஒரு சாதுவை அணுகினர். சாது சில பரிகார முறைகளை கூறி இதனை தொடர்ந்து செய்து வர சீக்கிரம் குழந்தை செல்வம் கிட்டும் என்றார். அதன்படியே இருவரும் நம்பிக்கையோடு அந்த பரிகார முறைகளை தீவிரமாக செய்து வந்தனர். சிறிது நாட்களில் ராணி குணவதி கர்ப்பமடைந்தார். சில மாதங்களில் ஒரு அழகிய ஆண் குழந்தையையும் பெற்றெடுத்தார். தவமிருந்து பெற்ற குழந்தைக்கு கணன் என பெயரிட்டனர். வேண்டி பெற்ற வரமாகையால் குழந்தையை மிகுந்த அன்போடு கட்டுப்பாடு இல்லாமல் வளர்த்தனர். இளவரசன் ஆதலால் கேட்கும் அனைத்தும் கிடைத்தது. கேட்டு கிடைக்கவில்லை என்றால் அதனை வலுக்கட்டாயமாக பறித்து கொள்ளும் குணம் இருந்தது. குழந்தையின் இந்த குணம் குறித்து ராணி குணவதிக்கு கவலை இருந்தாலும் இளவரசன் என்பதால் கட்டுப்பாடு இல்லாமல் மிகவும் செல்லமாக வளர்த்தார். கட்டுப்பாடு என்பது அவசியமில்லை என்று எண்ணினாரோ என்னவோ, கணன் ஒரு ஒழுக்கமற்ற இளவரசனாக வளர்ந்தான். ஆனாலும் சிறந்த சிவபக்தனாக திகழ்ந்தான். முடிந்த நேரத்தை எல்லாம் சிவபக்தியில் செலவழித்தான். வலிமை வாய்ந்த மன்னனாக திகழ வேண்டும் என்ற எண்ணத்தில் சிவபெருமானை நோக்கி கடும் தவத்தை மேற்கொண்டான். அவனது பக்தியில் மகிழ்ந்த சிவபெருமான் ஒரு நாள் இளவரசன் கணன் முன் தோன்றி கணன் கேட்ட வரத்தை அளித்தார். கணனும் மிகவும் சக்திசாலியாக மாறினார். கட்டுப்பாடற்ற ஆற்றல் என்றும் அழிவையே தேடித் தருகிறது. பொதுவாக தவறு செய்ய சந்தர்ப்பம் ஏற்படவில்லை என்பதை விட சந்தர்ப்பம் இருந்தும் தவறு நிகழவில்லை என்பதே ஒழுக்கம். ஒருவருக்கு சிறந்த ஆற்றல் கிடைக்கப்பெற்ற பிறகே வாழ்வில் ஒழுக்கமும் அடக்கமும் தேவைப்படுகிறது. உயர்ந்த நிலையை அடைந்த பிறகு அதனை தக்க வைத்துக் கொள்ள பொறுமையும் பெருந்தன்மையும் மிகவும் அவசியம். இவற்றையெல்லாம் உணராத கணா அளவில்லா ஆற்றலை பெற்றவுடன் மேலும் கொடூரனாக, தலைக்கணம் பிடித்த குரூரனாக மாறினான். இளவரசனாக இருந்தவன் ராஜாவாக பதவியேற்றான். அவரது தந்தை ராஜா அபிஷேக் மக்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவர். அனைத்து மக்களையும் குழந்தைகளாக எண்ணி நாட்டு மக்களை முன்னேற்ற பாதையில் கொண்டு சென்றவர். விவசாயம், வியாபாரம், மருத்துவம், கல்வி மற்றும் பிற கலைகள் அனைத்திலும் முன்னேற்றத்தை கொண்டு வந்து நாட்டை வளமாக வழிநடத்தி வந்தவர். இவ்வாறு இருந்த நிலையில் கணன் ராஜாவாக பதவியேற்றது நாட்டு மக்களின் போராத காலம் என்றே கூறலாம். பதவியேற்ற சில நாட்களிலேயே பல மாற்றங்களை கொண்டு வந்தான் கணா.
பல்வேறு வரிகளை சுமத்தி மக்களின் பணத்தை கொள்ளையடித்தான். பல கட்டுப்பாடுகளை விதித்து மக்களின் நிலங்களையும் உடைமைகளையும் பறித்தான். அரச கஜானாவை நிரப்பினான். கொடுங்கோல் ஆட்சியில் மக்கள் செய்வதறியாது தவித்தனர். ராஜா அபிஷேக்கிடம் முறையிட்டும் பயனில்லாமல் போனது. ஏனெனில் கட்டுப்பாடில்லாமல் வளர்ந்த கனா பெற்றோரின் வார்த்தைகளையும் நிராகரித்தான். தனக்கு வேண்டியதை மட்டுமே செய்தான். இவ்வாறு இருக்கையில் ஒரு நாள் கணனும் அவரது நண்பர்களும் காட்டிற்கு வேட்டையாட செல்கின்றனர். நீண்ட நேர வேட்டையை முடித்து களைப்பில் இளைப்பாற ஒரு இடம் தேடினர். அந்நேரத்தில் அருகில் ஒரு குடில் தென்பட அனைவரும் அந்த இடத்தை நோக்கி விரைந்தனர். உள்ளே எவரேனும் இருக்கின்றனரா என பார்க்க உள்ளிருந்து ஒரு சாது வெளியில் வந்தார். சாது வந்தவர்களை அடையாளம் தெரிந்து கொண்டு ராஜாவிற்கு மரியாதை செலுத்தி உள்ளே இளைப்பாற அழைத்தார். சாதுவின் குடிலில் என்ன இருக்க போகிறது என்று தயங்கிய நிலையில் வேறு வழியில்லாமல் உள்ளே செல்கின்றனர். சாது அனைவருக்கும் விருந்து தயார் செய்வதாக உரைக்க பசியில் இருந்த அனைவரும் உணவு உண்ண மிகுந்த ஆவலோடு அமர்கின்றனர். அறை முழுதும் நிசப்தமாக இருக்கிறது. வேறு எவரும் உடனிருப்பதாக தெரியவில்லை. சமையலுக்கான எந்த அறிகுறியும் இல்லை. பசியால் கண்கள் தெரியவில்லை. படைக்கப்பட்ட இலைகளோ காலியாக இருக்கின்றன. அனைவரும் உணவை எதிர்பார்த்து பசியோடு காத்திருக்கின்றனர். இவ்வாறு இருக்க சாதுவோ எந்தவித சலனமும் இன்றி மிகவும் பொறுமையாக வந்து ராஜா கணன் முன் அமர்ந்தார். கணனின் பொறுமை எல்லை மீறியது. கணன், சாதுவே, நாங்கள் மிகுந்த பசியிலும் களைப்பிலும் உள்ளோம். உணவு இல்லை எனில் பரவாயில்லை, நாங்கள் விரைந்து அரண்மனைக்கு சென்று பசியாறிக் கொள்கிறோம். எங்களுக்கு விடை கொடுங்கள் என அவசரப்பட சாது ராஜாவை அமைதிப்படுத்தினார். தனது பையிலிருந்து ஒரு மின்னும் கல்லை கையில் எடுத்து பிரார்த்தனையை துவங்கினார். இது என்னடா புது பிரச்சனை என்று எண்ணி அனைவரும் அவரை எரிச்சலோடு பார்த்து கொண்டிருக்க நொடி பொழுதில் அவர்களது கண்முன் ராஜ விருந்து தோன்றியது. எவராலும் நம்ப இயலவில்லை. ஆயினும் பசி, எதையும் யோசிக்காது முதலில் வயிற்றை சமாதானப்படுத்த எண்ணி உணவு உண்ணத் துவங்கினர். ராஜாவும் அவரது நண்பர்களும் திருப்தியாக உணவு உண்டதை கண்டு சாது மகிழ்ச்சியில் இருந்தார். ஆனால் கணனின் எண்ணம் வேறு எங்கோ இருந்தது. அவன் முன்னர் நடந்ததை ஓரளவு யூகித்தான். உணவு உண்டு முடித்த மாத்திரத்திலேயே அந்த கல்லை பற்றி சாதுவிடம் கேட்டான். அவர் அந்த அதிசய கல்லின் பெருமையை அனைவருக்கும் எடுத்து கூறினார்.
அந்த கல்லின் பெயர் சிந்தாமணிக்கல். கேட்டதை எல்லாம் வழங்கும் அக்ஷய பாத்திரத்தை போல இதுவும் ஒரு அக்ஷய பாத்திரம். உணவு மட்டுமல்லாது எதை வேண்டினாலும் கொடுக்கும் கற்பக விருட்சத்திற்கு ஈடான அதிசயம். சில காலங்களுக்கு முன்பு சாதுவின் வரத்தில் மகிழ்ந்து ஈசன் கொடுத்த பரிசு அந்த சிந்தாமணிக்கல். இதனை அறிந்த மாத்திரமே ராஜா கனா அந்த கல்லை அடைய துடித்தான். உடனே சாதுவிடம், ஐயா சாதுவே, இந்த சிந்தாமணிக்கல் உங்களிடம் இருப்பதால் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த அதிசயக்கல் என் போல் மன்னனிடம் இருந்தால்தான் ராஜ்யத்திற்கு மிகவும் உபயோகமாக இருக்கும். எனவே அந்த கல்லை உடனே என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று ஆணையிடுகிறேன் என்றான். சாதுவோ, இல்லை மன்னா, இது எனது உடைமை அல்ல. எனது தவத்திற்கு மகிழ்ந்து ஈசன் அளித்த பரிசு. இதனை பிறர் நலனிற்காக மட்டுமே உபயோகப்படுத்த வேண்டும் என்பது ஈசன் எனக்கிட்ட ஆணை. மேலும் இதனை தானமாக யாருக்கும் வழங்கும் அதிகாரம் எனக்கு இல்லை என்று சாது சொல்லிக் கொண்டிருக்கும் தருணத்திலேயே அரசன் கனா வலுக்கட்டாயமாக அந்த கல்லை பறித்து கொண்டு தனது நண்பர்களுடன் அவ்விடத்தை விட்டு வெளியேறினார். சாது மிகுந்த கவலை அடைந்தார். அரசனுக்கான எந்த தகுதியும் கணனிடம் இல்லை. மக்கள் நலன் குறித்தும் எண்ணம் இல்லை. சுயநலம் கொண்ட ஒருவரிடம் சிந்தாமணிக்கல் இருக்க அது மிகுந்த ஆபத்து என்பதை சாது உணர்ந்தார். நாட்டு மக்களின் கவலையை போக்கி நல் ஆட்சி நிலவவும் தமது சிந்தாமணிக்கல்லை மீட்டு தர வேண்டியும் கணபதியிடம் கடும் பிரார்த்தனையை வைத்தார். நிலையை உணர்ந்த கணபதி சாதுவின் முன் தோன்றி அனைத்தும் நன்மையாக நடக்கும் என்று வாக்களித்து மறைந்தார். அன்று இரவே கணபதி கணனின் கனவில் தோன்றி சாதுவின் உடைமையை மீண்டும் அவரிடமே திரும்ப அளிக்கும்படி அச்சுறுத்தினார். மக்களின் நலம் கருதிய ஆட்சி நிலவ வேண்டும் என்றும் எச்சரித்தார். சட்டென்று கனவில் இருந்து கண் விழித்த கணா நிகழ்ந்தது கனவு என்பதை உணர்ந்தான். என்ன செய்வது என்று யோசிக்கலானான். அபகரித்த பொருளை திரும்ப அளித்திட மனமில்லை. நாடும் மக்களும் மன்னனுக்கு சொந்தமாக இருக்க அவர்களது உடைமைகள் அனைத்தும் மன்னனுக்கே சொந்தம். நாட்டிலுள்ள கடவுளும் கூட மன்னனுக்கே சொந்தம் என்ற நிலையில்தான் அவனுக்கு ஒரு விபரீத எண்ணம் தோன்றியது. உடனே தனது நாட்டில் உள்ள படைகளை திரட்டி கணபதியுடன் போர் தொடுக்க ஆயத்தமானான். தனது தந்தை ராஜா அபிஷேக் எவ்வளவு தடுத்தும் அதை பொருட்படுத்தாது கணபதியுடன் போரிட்டான். கடவுளிடம் போரிட்டு கணனால் வெல்ல முடியுமா?
எதிர்ப்பது கடவுளே ஆனாலும் நியாயமான காரணம் இருந்தால் கட்டாயம் சாத்தியமே. அவ்வாறு சாதாரண மனித பிறவிகளிடம் கடவுள்கள் மண்டியிட்ட ஏராளமான வரலாறுகள் உள்ளன. ஆனால் கணனிடமோ பேராசை மட்டுமே இருந்தது. அந்த போரிலேயே கணபதியிடம் தோற்று மாண்டும் போனான். கணாவை வென்று சிந்தாமணி கல்லை மீட்டெடுத்து அதனை சாதுவிடம் கணேசன் வழங்கினார். மக்களின் கவலைகள் தீர்ந்த நிலையில் தற்போது இந்த அதிசய கல் எனக்கு தேவையில்லை என்று சாது அதனை திரும்ப பெற மறுத்தார். மேலும் இந்த கல்லை மீட்டெடுத்த தாங்களே இதனை ஏற்று என்றும் மக்களின் கவலைகளை தீர்க்க சிந்தாமணி விநாயகர் என்ற பெயரோடு எனது குடிலிலேயே இருந்து அனைவருக்கும் அருள வேண்டும் என்றும் வேண்டினார். அவ்வாறாகவே சாதுவின் குடிலில் விநாயகர் சிந்தாமணி கல்லுடன் சிந்தாமணி விநாயகராக பிரதிஷ்டை ஆனார். சிந்தா என்றால் கவலை என்று பொருள். சிந்தாமணி விநாயகர் மக்களின் கவலைகளை தீர்ப்பவர். இவரிடம் வேண்டப்படும் அனைத்து நியாயமான கோரிக்கைகளும் உடனடியாக நிறைவேறும், கவலைகள் தீரும். இவரது ஆலயம் மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் தேயூர் என்ற இடத்தில் உள்ளது. இவர் அங்குள்ள அற்புத சக்தி வாய்ந்த அஷ்ட விநாயகர்களுள் ஒருவர். ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒரு தனி வரலாறும் தனி சிறப்பும் உண்டு. அங்கே அவர் கவலைகளை அறுக்கும் கணபதி என்ற பெயரோடு அனைவருக்கும் அருள் பாலிக்கிறார். கணன் என்ற கொடூரனை வீழ்த்தி அங்குள்ள மக்களை காத்த கணபதிக்கு அன்று முதல் கணநாயகா என்ற பெயரும் வந்தது. எனவே இந்த தலம் கணபதிக்கு கணநாயகன் என்று பெயர் பெற்ற தலமாகவும் உள்ளது. மீண்டும் வேறு ஒரு புராண கதையில் சந்திப்போம். நன்றி.